ஒவ்வொரு ஆண்டின் முடிவு டிசம்பர் 31 பார்த்தோம்னா நம்ம பல ரெசல்யூஷன் எடுத்துப்போம், பல கோட்பாடுகளை நமக்குள்ளார வகுப்போம். ஜனவரி 1 நாம் இப்படித்தான் வாழ வேண்டும். அது ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் சரி, லௌகீக ரீதியாக இருந்தாலும் சரி, சில கோட்பாடுகளை நாம் வகுத்து கொண்டே இருப்போம். அந்த கோட்பாடு நமது வாழ்வின் லட்சியமாக இருக்கும் பட்சத்தில் நாம் அதில் வெற்றி கண்டோமா அல்லது தோல்வி அடைகின்றோமா? நாம் எடுத்த முடிவு டிசம்பர் 31, நாம் எடுத்த முடிவு எத்தனை நாட்கள் நம்மால் கடைபிடித்து அதில் வெற்றி காண முடிகின்றது? யோசிச்சு பாருங்க. ஒரு மாசம் ரொம்ப அதிகமா சொல்றணும், 15 நாள், ஒரு வாரம், 4 நாள், 5 நாள், அதுவே கஷ்டம். மிஞ்சி போனா 27 நாள் தாண்டறது ரொம்ப பெரிய கஷ்டமா போயிடுது வாழ்க்கையில. எத்தனையோ லட்சியங்கள், நாளையிலிருந்து நான் இப்படித்தான் இருப்பேன், எனக்கு இந்த தீய பழக்கம் இருந்துச்சு, இன்னையோட நான் முடிச்சுக்கிறேன், இன்னைக்குதான் என்னோட வாழ்க்கையில நான் இந்த தவற கடைசியா பண்ண போறேன், இதற்கப்புறம் நான் செய்யவே மாட்டேன்னு எத்தனை பேர் சற்று சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு டிசம்பர் 31லயும் இதுவரைக்கும் நீங்க எவ்வளவோ விஷயங்களை மாத்திடுவேன், இதன் பின்பு இந்த நியூ இயர்ல இருந்து நான் ஒழுங்கா இருப்பேன்னு நீங்க சொன்ன விஷயங்கள் மாற்றப்பட்டதா? அதில் நீங்கள் வெற்றி அடைந்தீர்களா? புத்தாண்டு தினத்தில் நீங்கள் எடுத்த லட்சியத்தை எப்படி வெற்றி அடைவது என்பதையே உங்களுக்கு.